எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பச்சரிசி மாவை வச்சு நம்ம எப்படி idappam செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு பெரியவங்களுக்கும் ஒரு குழந்தைக்கும் வந்து இந்த இந்த மாதிரி சமைச்சிங்கன்னா தாராளமாக சமைக்கலாம். மூணே மூணு க மெஷரிங் கப்பில் வந்து ஒரு க மூணு க கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெந்நி தண்ணி வந்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து எடுத்து இந்த மாதிரி க கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி ஊற்றிட்டு க ஸ்பூனை வச்சு நல்லா கிண்டு கிண்டு கிண்டி விடுங்க. இன்னும் கொஞ்சம் ப பத்தாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஊற்றிட்டு சப்பாத்தி ப பிணையிற மாதிரி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. முறுக்கு புளியிற அச்சை எடுத்துக்கோங்க. அதில் வந்து இடியாப்பத்துக்கு ஒரு அச்சு இருக்கும். அந்த அச்சை வந்து போட்டு அந்த முறுக்கு குழலில் வந்து அந்த இடியாப்பத்தை வந்து பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டுருங்க. ஒவ்வொரு தட்டு தட்டாக எடுத்து ஒவ்வொரு தட்டுலேயும் புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வந்து இட்லி தட்டில் வச்சுட்டு இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் காணும் வச்சு அவிச்சு எடுத்துக்கோங்க. அவிச்சிட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சு அவிச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து மீதி இருக்கும்ல நிறையா மாவு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஒட்டி ஒட்டி இருக்கும்ல, அந்த மாவெல்லாம் எடுத்து நல்லா கொஞ்சம் ஒரு சீனி வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுட்டு இந்த மாதிரி கொழக்கட்டை மாதிரி பிடிச்சி அது கூட வந்து சேர்த்து வச்சுருங்க. அப்படின்னா எந்த மாவும் வேஸ்ட் ஆகாது. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இந்த மாதிரி அவிச்சு எடுத்ததுக்கப்புறம் அதை எடுத்து வந்து ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் வந்து சாப்பிட்லாம். இதை மாதிரி சமைங்க. நன்றி.